Chennai R K Nagar தொகுதிக்குட்பட்ட ஜே ஜே நகர் மற்றும் கோவிந்தசாமி நகர் பகுதியில் புதியதாக கட்டப்பட்ட நியாய விலைக் கடைகள் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்று. ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் இருந்து கட்டப்பட்ட நியாய விலைக் கடைகளை சட்டமன்ற உறுப்பினர் எபினேசர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். பின்னர் புதியதாக திறக்கப்பட்ட நியாய விலைக் கடையில் பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டது. அப்போது செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் எபினேசர் கூறியதாவது: ஆர்கே நகர் தொகுதியில் திமுக ஆட்சி அமைத்ததில் இருந்து இதுவரை சுமார் இருபத்தைந்து நியாய விலைக் கடைகள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டுள்ளன. இதற்கு முன்பு ரேஷன் பொருள் வாங்க பல கிலோ மீட்டர் தூரம் நடந்து செல்ல வேண்டும் என்ற நிலையை மாற்றி பொதுமக்கள் அவர்கள் வீட்டின் அருகேயே ரேஷன் பொருள் வாங்க கடைகள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த கோவிந்தசாமி நகர் பகுதி மக்கள் கூட ரேஷன் பொருள் வாங்க இங்கிருந்து ஒரு கிலோ தூரத்திற்கு மேல் நடந்து சென்று பொருட்களை வாங்கி வந்தனர். இதனால் பெண்களும் முதியவர்களும் மிகுந்த சிரமம் அடைந்து வந்த நிலையில் தற்போது அவர்களின் கோரிக்கை நிறைவேற்றும் விதமாக இந்த நியாய விலைக் கடையை திறந்துள்ளோம் என அவர் தெரிவித்தார்.